ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் ஏன் இப்படியே இருக்கோம், அடுத்தவங்க மட்டும் ஏன் அப்படி நல்லா உயர்ந்துட்டே போகிறாங்க, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மனசுலேயும் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விக்கான ஒரு சிறிய விளக்கம் நான் தரப்போகிறேன். வாங்க, அதற்கான விளக்கத்தை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் நம்ம நினைப்போம், எனக்கு மட்டும் இப்படிலாம் நடந்துட்டுருக்கு, அடுத்தவங்க என்னுடைய ஆப்போசிட்டில் இருக்க பர்சன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்காங்க, ஆனால் நம்மளும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஆனால் நம்மளால் மட்டும் ஏன் மேலே வர முடியல? நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறதை மட்டும் ஃபஸ்ட்டு ரீசன் கிடையாதுங்க. ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும். பட் அதற்கான நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய லைஃப்பில் என்னெல்லாம் குறைகள் இருக்குது அப்படின்றத நம்ம என்ன செய்யணும்னா சிந்திச்சு கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா இப்போ நிறைய பேரை பாருங்கள், நல்லா சேலரி வாங்குவாங்க, நல்லா பார்க்க அப்படியே டிப் டாப்பாக இருப்பாங்க, வெளியே அவுட்லுக்லாம் சூப்பராக இருக்கும், அவங்கள பார்த்தாலே வேற மாதிரி அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிஸ்டேக்ஸு, காலையில் தூங்கி எழுந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ப்ரெஷ்ஷை நீங்கள் பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்துருவீங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த காலத்துலேயும் சரி, வரக்கூடிய சந்ததியர்களும் சில பேர் அப்படி தான் இருக்காங்க. ஸோ நான் பார்த்த சில பர்சன்ஸை வச்சு மட்டும் சொல்லலை, நிறைய சர்ச் பண்ணி பார்த்ததுல அப்படி தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு உடல் சுத்தம் வேணுங்க, அடுத்தது மனசு சுத்தம், நம்மளை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே சுத்தமாக இருந்ததுன்னா நம்மளுடைய வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னா அவ்வளோ சூப்பராக பாசிட்டிவாக இருக்கும். ஸோ நம்ம மட்டும் வைப்ரேஷன் பாசிட்டிவாக திங்க் பண்ணால் மட்டுமே அது எல்லாமே சாத்தியமாகாது. எல்லாமே இடம் பொருள் ஏவல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடம், நம்மளுடைய இருக்கக்கூடிய உடைகள், உள்ளாடைகள் அண்டு இருக்கக்கூடிய பிளேசஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கணும். நிறைய பேர் அவங்களுடைய ப்ரெஷ்ஷை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டர்ட்டியாக இருக்கும். அது வாங்கி அஞ்சு வருஷம்னு சொல்கிற மாதிரி கூட சில பேர் ப்ரெஷ்ஷை என்ன செய்வாங்க, கடித்து மென்று வச்சுருப்பாங்க. சில பேர் ஆஃப் அன் அவர் கிட்ட போட்டு பல்ல விளக்கு விளக்கு விளக்குன்னு விளக்கி வச்சு அதை அப்படியே நஞ்சு போன ப்ரெஷ் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க வந்து அடிக்கடிக்கு மாத்திர பர்சனாக கூட இருக்கலாம். பட் சில பேர் பல்லு விளக்க தெரியாமல் கூட நிறைய பேர் அந்த ப்ரெஷ்ஷை அப்படி வச்சுருப்பாங்க. தயவு செய்து ஒரு ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ மந்த்து இல்லை one and half month or two two months தான் மேக்ஸிமம் த்ரீ மந்த்ஸு. அந்த த்ரீ மந்த்ஸுக்குள்ளேயே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸில் ப்ரெஷ்ஷு நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ரெஷ்ஷு கிடைக்கிது. ஸோ நம்ம சம்பாதிக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய உணவுகளுக்கு இம்பார்ட்டன்ட் தரோம், எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ட் தரோம். நம்ம பல்லு சுத்தமாக, நம்ம வாய் சுத்தமாக, நம்மளுடைய எனர்ஜி வெளிப்படக்கூடிய நம்ம வாயிலிருந்து வார்த்தைகள் அது எல்லாமே சுத்தமாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் நம்ம ப்ரெஷ்ஷை மாற்றணும். செகண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிக்கவே மாட்டாங்க. குளிக்காமையே என்ன செய்வாங்கன்னா, இந்த சென்ட்டுன்னு ஒன்று வந்தது, அதுலேருந்து நிறைய பர்சன்ஸ் என்ன செய்வாங்கன்னா குளிக்கவே மாட்றாங்க. அப்போ என்ன செஞ்சிருவாங்க, குளிக்கிறது குளிக்காம சும்மானா ஸ்ப்ரேவை புசு புசு புசுன்னு அடிச்சுக்கிட்டு வாசனையாக அவங்க என்னவோ அப்படியே சுத்தமொத்தமாக இருக்கிற மாதிரியும் அப்படி காமிச்சுப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உள்ளாடைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஜட்டி, இந்த ஷிம்மி, இந்த பனியன்ஸ், அந்த மாதிரி நிறைய, சாரி நான் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் நிறைய பேர் உள்ளாடைகள் பாவாடை முதற்கொண்டு எல்லாமே என்ன செய்வாங்கன்னா கிழிஞ்சிருக்கும். கிழிஞ்ச துணியை தயவு செய்து உங்கள் வீட்டில் வைக்காதீங்க. உங்களுக்கு ஊசின்னு ஒன்று கண்டுபிடிச்சவங்க யாருன்னு தெரியல, அந்த ஊசின்னு ஒன்று கண்டுபிடிச்சதுனால எவ்வளோ கிழிஞ்சிருந்தாலும் என்ன செய்கிறோம் நம்ம? சில பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, என் பிள்ளை நல்லா இருந்தால் போதும், நான் கிழிஞ்ச துணி கூட போட்டுப்பேன், என் பிள்ளைக்கு நல்லா புத்து புதுசாக எடுத்து தரணும்னு நினைப்பாங்க. அந்த தாயோட மைண்டு தவறு கிடையாது, அது உண்மையான அன்பு காதல். ஆனால் இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும்னா நம்மளுக்குள்ளேயும் நம்ம சுத்தமாக இருக்கணும். அதாவது ஆடைகள் எதுவாக இருந்தாலும் கிழிஞ்சு போன ஆடைகளை வீட்டில் வைக்காதீங்க தயவுசெய்து. கிழிஞ்சு போச்சுன்னா அதை வேஸ்ட்டில் போட்டுருங்க, இல்லைன்னா வேறு எதுக்காவது யூஸ் பண்ணி தூக்கி வேஸ்ட் பண்ணிடுங்க. மற்றபடி அந்த துணிகளை வீட்டில் வைக்காதீங்க. ஏன்னா கிழிஞ்ச துணி எவ்வளோ வீட்டில் இருக்கோ அவ்வளவும் நம்மளுக்கு அதாவது பேட் நெகட்டிவ்ஸ், அதாவது தப்பான தவறான சிந்தைகள் நம்மளை விட்டு போகவே போகாது. அதே போல் ஒரு துணிகளை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கினா கூட த்ரீ இயர்ஸ்க்கு இல்லை டூ இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. அது சில பேர் பாருங்கள், கல்யாணத்தில் போட்ட சேரீ நான் இன்னும் வச்சுருக்கேன்வாங்க. அது என்ன பெருமை இருக்குது? இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியலங்க. அந்த புடவையை வச்சு வச்சு என்ன பண்ண போகிறீங்க? என் கல்யாண புடவை என் கல்யாண புடவைன்னு சொல்லிட்டு உங்கள் நூறு வயசு வரைக்கும் வச்சு அதை க பார்த்து ரசிக்க போகிறீங்களா? ஒரு புடவை இருக்குன்னா அதை டூ த்ரீ இயர்ஸ் கட்டுங்க. பிடிச்சா நீங்கள் இன்னும் கூட வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு அது பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இன்னொருத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய மனசு இருக்குது பாருங்கள், அது பெருந்தன்மை. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணுங்க. அதுக்காகவே மேக்ஸிமம் நான் டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட்லாம் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க ட்ரெஸ்ஸில். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ட்ரெஸ்ஸுன்றது தௌசண்ட் அபோவ் மட்டும்தான், அதுக்கு மேலே போகவே மாட்டேன். அப்படி போனாலும் two thousand thousand five hundred only தான். இது வரைக்கும் என் லைஃப்பில் அதுக்கு மேலே வாங்கினது இல்லைங்க. பெருமைக்காக இல்லை, உண்மையிலேயே நம்ம போடக்கூடிய ஆடை நம்ம உடலை மறைச்சி நம்ம ஒழுங்கான ஒரு தோற்றத்தில் இருக்கிறதுக்கு மட்டும்தான் ஆடைன்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அடுத்தவங்க பார்த்து அடுத்தவங்க கண்ணுக்கு அது குளிர்ச்சியாக காமிக்கணுன்றது ஒரு தவறான சிந்தனை. அதுவும் அடுத்தவங்க நம்மளை பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிறது அது இச்சை. நம்மளை ஒருத்தவங்க பார்த்து அது ரசிச்சாங்கன்னா அது அவ்வளவும் தவறான ஒரு ஆசைகளை தான் அடுத்தவங்களுக்கு உண்டு பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆடைன்றது நம்ம உடலை மறைக்கிறதுக்காக மட்டுமே தான் தவிர நம்மளுக்கு பிடிக்குதுன்னு சொல்கிறோமோ இல்லையோ, அடுத்தவங்க பார்த்து அது நல்லா இருக்கணும்னு சொல்லி மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அப்படி தான் ட்ரெஸ்ஸுங்க பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி துணி கிழிஞ்சிருக்கு, சட்டி கூட கிழிஞ்சிருக்கும், சில பேர் அதையே போடுவாங்க. சில பேர் பாவாடை கிழிஞ்சிருக்கும், அதையே தைச்சி தைச்சி போடுவாங்க. சில பேர் ப்ளவுஸு அங்கங்கே விட்டுருக்கோம், அதையும் ஸ்டிச் பண்ணி போடுவீங்க. நிறைய பேர் ப்ளவுஸ் கூட மாற்ற முடியாமல் இருக்கீங்க தான், பட் இல்லைன்னு இல்லை. அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு இரநூறுபா முந்நூறுபா செலவாகுமாங்க, பரவாயில்ல. நம்ம கஷ்டத்தோட கஷ்டம் அதையும் மாற்றி பாருங்கள், உங்கள் ஹாப்பியான ஒரு லைஃப் ஜேர்னியாக இருக்கும் கண்டிப்பாக. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு இது ஒரு மேரேஜ் சாரீ வச்சுருக்கேன், பட் அப்பப்போ கட்டுவேன். ஆனால் அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சுருந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அது பெட்டர். அதை போட முடியாத ஒரு மனசு சில பேருக்கு இருக்காது. ஆனால் அதை யூஸ் பண்ணிவிட்டு அதை போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது மைண்ட் அக்செப்ட் ஏற்றுக்கும். பட் அது மாதிரி நிறைய பேர் சாரீஸ்லாம் பீரோவில் அப்படியே பார்டர் பார்டராக பார்டர் பார்டராக அடுக்கி வச்சுருப்பீங்க. என்ன யூஸ் இருக்குது? அடுத்தவங்க வந்தாங்கன்னா பார் நான் எவ்வளோ சாரீ வச்சுருக்கேன், என்னால் கட்டவே முடியல. அது கட்டவே முடியலன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்துருங்க. அது அடுத்தவங்களுக்காவது புண்ணியமாக போய் அடுத்தவங்க அந்த சந்தோஷத்தோடு அதை ரசித்து கட்டும் பொழுது உங்களுக்கு புண்ணியமாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பொருளில் நம்ம பணத்தை போடுறோன்னா அந்த பணம் வேல்யூபிளான பொருளாக இருக்குமா ஃப்யூச்சரில் அப்படின்னு நினச்சி பாருங்கள். துணின்றது அடுத்தது நம்ம வாங்கிட்டோன்னா வேல்யூபிள் கிடையாது. ஸோ அதை ஒரு டூ இயர்ஸோ இல்லை த்ரீ இயர்ஸோ யூஸ் பண்ணுங்கள். அதை மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க. நல்லா இருந்தாலும் சரி, சில பேர்லாம் கிழிஞ்ச துணியை எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்குவாங்க. கிழிஞ்சு போச்சுன்னா டஸ்ட்பினில் போட்டுருங்க, வேஸ்ட் பண்ணிவிடுங்க. அதை எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறது அது தானம் கிடையாதுங்க. இருக்கிறதுலையே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச துணியை அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது. உங்களுக்கு பிடிக்கலைன்னா கொடுக்கலாம், ஆனால் உங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு போதும் போதும்னு அதை ஹேட் பண்ணுற அளவுக்கு உண்டு பண்ணி அதை கொடுப்பீங்க பாருங்க, அதான் தவறான செயல். தயவுசெய்து இந்த மாதிரி நம்ம உள்ளாடைகளும் சரி ஒரு ப்ரெஷ்ஷும் சரி நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அது போல் குளித்து உடம்ப தூய்மையாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். நம்மளை சூழ்ந்து இருக்கிற வைப்ரேஷன் நம்மக்கிட்ட நெருங்கி வரும். நிறைய பேர் நம்ம வீட்டை சுத்தமாகவே வச்சுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா ஆக்குவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, மறுபடியும் தேவையானதை செய்வாங்க, சுற்றுவாங்க, போவாங்க, வந்து வீட்டில் அமருவாங்க, மறுபடியும் சமைப்பாங்க. அந்த பாத்திரத்தை மட்டும்தான் கழுவாங்க. ஏன்னா அது இருந்தால் தானே மறுபடியும் மறுபடியும் சாப்பிட முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சோம்பேறி ஆட்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. தயவு செய்து நம்ம சுத்தமாக வச்சுக்கக்கூடிய முதல் இடம் பார்த்திங்கன்னா நம்ம வீடு.
நம்ம வீடு சுத்தமாக இருந்தோன்னா நம்மளுக்கான எல்லா ஆசீர்வாதம், அதாவது பிளெஸ்ஸிங்ஸ் சொல்லுவாங்க, அதாவது நன்மைகள் எல்லாமே நம்மளை தேடி தன்னால் வரும். நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களும் சுத்தமாக இருக்கணும். சில வீட்டிலலாம் பாருங்கள், எட்டுக்கால் பூச்சிலாம் மேயும். சில வீட்டில் அப்படியே கிச்சனுக்குள்ளெல்லாம் போனோன்னா அப்படியே ஈச்ச வாடை அடிக்கும். அந்த மாதிரிலாம் வைக்கவே கூடாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, ஒரு சாப்பாடு சாப்பிட்டா கூட ஒரு பருக்கை அது சுத்தமானதாக ஆரோக்கியமானதாக இருக்கணும்னு சொல்கிறோம். ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், அது எப்படி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியல. ஆனால் நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா, பா சூப்பராக இருக்குது இந்த வீடு அப்படின்னு சொல்லணும். அது இத்தினூண்டு வீடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கோபுரமாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு நீட் அண்ட் லுக்காக நம்ம வீட்டையும் சரி, நம்மளை சூழ்ந்திருக்கிற இடமும் சரி, நம்மளுடைய உடைகளும் சரி, பாவனமும் சரி, நம்மளை சூழ்ந்திருக்கிற எல்லாமே எவ்ரி ஒன் எல்லாமே சூப்பராக லுக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு எல்லா நன்மைகளும் கூட்டி சேர்க்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு இதாக இருக்கும். ஸோ இப்படி நம்மளுடைய நம்ம கிட்டேயே இத்தனை தவறுகளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்வோம், நம்ம மட்டும் ஏன் கஷ்டப்படுறோம், நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்றத நினைக்கிற அந்த சிந்தனையை எடுத்து போட்டு நான் சொன்னேன் இந்த நாலு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், உங்களுடைய லைன் வேற மாதிரி போகுங்க. ஸோ நான் சொன்னது அடுத்தவங்களுக்கு அது தவறாக தெரிஞ்சுதுன்னா தயவுசெய்து என்னை சாரி கேட்டுக்கிறேன். யாரையும் குறை கூறணும் குற்றப்படுத்தணுன்றது என்னுடைய நோக்கம் இல்லை. எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளை போல எல்லாரும் ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய பாசிட்டிவ் வைப்ரேட் வைப்ரேஷன். ஸோ அதை அந்த பாசிட்டிவான திங்கிங்கில் தான் நான் உங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சதுன்னா இதே போல் யாரெல்லாம் உங்களுக்கு டேட்டியாக இருக்காங்க, இல்லை யாரெல்லாம் இப்படி க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணால் கண்டிப்பாக யூஸ் ஆகும் இந்த பதிவு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மூலியமா ஏதாவது உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் ஒவ்வொன்றும் எனக்கு பூஸ்ட் எனர்ஜியை கொடுக்கும். ஸோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் என்னுடைய வீடியோவை அடுத்தடுத்த லைனுக்கு கொண்டு போய் சேர்க்கும் யூடியூப். ஸோ இந்த எவ்வளோ நேரம் நான் பொறுமையாக பேசினதை கேட்டதை எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.